தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அருள் தந்து வழி நடத்துகிற தெய்வமே, கடந்து போன ஜனவரி பிப்ரவரி இரு மாதங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். பிறந்திருக்கிற மார்ச் மாதத்துக்காக உம்மை நாங்கள் போற்றுகிறோம். இந்த காலை வேளையிலே பொதுக்காலத்தின் ஏழாம் வாரத்தின் சனிக்கிழமையில் நாங்கள் உம்மை வாழ்த்தி போற்றி உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கடந்த இரு மாதங்களில் நீர் உம்மோடு கூடவே இருந்திருக்கிறீர். பல்வேறு சவால்களை சந்தித்திருக்கிறோம். பல்வேறு கஷ்ட துன்பங்கள், கடன் தொல்லைகள் என்கிற எதிர்மறையான பல்வேறு அனுபவங்களை நாங்கள் சந்தித்த பொழுதும் ஆண்டவரே, நீர் எங்களை உமது கரங்களிலே ஏந்தி சென்றிருக்கிறீர் தெய்வமே. உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. ஒரு அம்மை அப்பனாக, சகோதரன் சகோதரியாக, நண்பன் நண்பியாக எங்களோடு கூடவே நடந்து வந்து கொண்டிருக்கிற தெய்வமே, நாங்கள் உம்மை போற்றி புகழுகிறோம். நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் மனித மாண்புகளோடு படைத்திருக்கிறீர். எமக்கு நீர் உம்முடைய உடலை தந்திருக்கிறீர், உம்முடைய உயிரை தந்திருக்கிறீர், உம்முடைய சாயலிலும் உருவத்திலும் உம்மை படைத்து மானிடராக கிறிஸ்தவர்களாக உம்மை வாழ பணித்திருக்கிற தெய்வமே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. எங்களோடு கூடவே இருந்து உம்மை ஆசீர்வதியும் தெய்வமே. எங்கள் வாழ்விலே என்றும் எல்லாமாக இருந்து உம்மை காத்தருளும் ஆண்டவரே. எமது சவால்களை, எமது துன்பங்களை கடந்து நாங்கள் பயணிக்க அருள் தாரும். இந்த மாதத்திலே திருத்தந்தையோடு இணைந்து பல்வேறு குழப்பங்களோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் ஆறுதல் அடைய மன்றாடுகிறோம். குழப்பங்கள் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீரே ஆறுதல் அடைய செய்து காத்தருள்வீராக. உம்முடைய வல்லமையான பிரசன்னத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த மாதத்தை கடந்து செல்ல அருகிருந்து வழிநடத்தும் ஆண்டவரே, ஆமென்.